ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம ராகினி எங்கப்பா சீனுக்குள்ளே காணோமேன்னு நினச்சோங்க. ஆனால் காவேரியை தான் வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. இருக்கிற வெண்ணிலாவையாவது வச்சுன்னு வாழ்வாங்கன்னு பார்த்தா இங்கே வந்து ராகினி அவங்க அப்பாவுக்கு ஃபோனை போடுது. அப்பா இங்கே பெரிய பூகம்பமே வெடிக்குதுப்பா, என்னம்மா அவளே சொல்லுடா போது, அப்பா வெண்ணிலா வந்து இப்போ நான் தான் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கினேன், இப்போ வே காவேரி கூடலாம் உன்னை சேர்ந்து வாழ விட மாட்டேன், நீ என் கூட தான் இருக்கணும்னு இங்கே வீட்டில் ஒரே அமக்கலம் பண்ணுகிறான் போது, ஐயோ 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 அம்மா என்ன விஷயத்த சொல்லியிருக்கிற ராகினி, அப்படியாம்மா சொல்லுது அந்த பொண்ணு, அப்படியே அந்த பொண்ணுக்கு தான் பைத்தியம் பிடிப்பா, அதெல்லாம் போயிட்டு இப்போ சூப்பராக ஆயிட்டாப்பா. விஜய் ஒரு நிமிஷம் வீட்டை விட்டு போனாலே விஜய் நீ என் கூட தான் இருக்கணும் என் கூட தான் இருக்கணும்னு ரொம்ப தொல்லை பண்ணுறாப்பா, அப்பா இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பான்ட்டு ராகினி சொல்லவும் அவங்க அப்பா கேட்கவும், ஒரு வீட்டில் பிரச்சனைனா ஆனால் கொண்டாட்டப்படுற ஆள் யாருன்னு பார்த்தா அது ராகினி மட்டும்தாங்க. ஏன்னா இந்த அம்மாவோட வாழ்க்கையை தான் சரியாக அமைச்சிக்க முடியல, வாழ வேண்டியோட வாழ்க்கையும் வந்து கலாய்க்குதுங்க. பார்க்கலாம் இவங்க அடிக்கிற பாலுக்கு எல்லாமே நோ பாலாக ஆக்க போகுது நம்ம காவேரியும் விஜயும். ஆனால் இங்கே வந்து வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ண போகிறேன்னு இங்கே பிளான் போட்டுன்னு இருக்கிறாங்க. எந்த பிளான் போட்டாலும் ஊற்றி மூட போகுது நம்ம காவேரி. லைக் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டன்.